திருவள்ளூர் மாவட்டம் கே கே சத்திரம் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட காஞ்சிப்பாடி கிராமத்தில் வசித்து வரும் பழங்குடியின இருளர் சமூகத்தினரிடையே திருவள்ளூர் மாவட்டம் நக்சல் தடுப்பு பிரிவு மற்றும் கேஜிஎம் அறக்கட்டளை சார்பாக இன்று பெற்றோர்களுக்கு, குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சீனிவாசன் பெருமாள் அவர்கள் கலந்து கொண்டனர். இதில் குழந்தைகள் பள்ளிக்கு அனுப்புதல் குறித்தும், இதனால் அவர்களுக்கு ஏற்படும் கல்வி அறிவு குறித்தும் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இறுதியாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், சீருடைகள் மற்றும் உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பேசுகையில், சிறு பிள்ளையாகிய நீங்கள் பள்ளிக்கு சென்று படிக்க வேண்டும் என்றும், சமூகத்தில் நல்ல உயர்வை அடைய அதிகாரிகளாக நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும் என்றும், படிப்பு நம்முடைய வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்று என்றும் அவர் எடுத்துரைத்தார்.
வந்துட்டு மக்களுக்காக மட்டும்தான் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். எங்களுடைய காவல் கண்காணிப்பாளருடைய வழிகாட்டுதலின் பேரில போலீஸ் வந்துட்டு சட்டம் ஒழுங்கு மட்டுமே கிடையாது, மக்களுடைய நல்வாழ்வு சார்ந்திருக்கு. நீங்க நல்லா இருந்தாதான் எந்த விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவுமே வராது. அதே போல உங்களுடைய பள்ளி வந்து கல்வித்துறை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க தலைமை ஆசிரியர் சொன்னார், சார் கொஞ்சம் குழந்தைங்களெல்லாம் வர வரமாட்டேன்றாங்க, இந்த மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க, பெற்றோர்களுக்கு சொல்லுங்க சொல்லி சொன்னாங்க. நீங்க வந்துட்டு நம்ம படிக்கலன்னு சொன்னாலும் நம்மளுடைய குழந்தைகள் படிக்கணும், நம்மளுடைய குழந்தைகள் வளரணும். படிப்பு மட்டும்தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில மேன்மைப்படுத்தும், மற்ற எதுவுமே வந்து உங்களுடைய மேன்மைப்படுத்தாது.
நிக்கிறாங்க, நீங்களே உட்காருங்க.
தயவு செஞ்சு உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
அவங்க நிக்கிறாங்க. தம்பி நீங்களும் உட்காருங்க. ஏன் நிக்க வேண்டாம், உட்காருங்க.
உட்காரு.
பெஞ்சில் உட்காருங்க. வாங்க வாங்க வாங்க. இது வந்து மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிற உங்களுடைய பள்ளி மாஸ்டர், அதே மாதிரி கேஜிஎஃப் ஃபவுண்டேஷனோட நிர்வாகத்தினர், ஊரில் உள்ள பஞ்சாயத்து தலைவர், வைஸ் பிரசிடென்ட் மற்றும் எல்லாத்துக்கும் மேலே நக்சலைட் ஸ்பெஷல் செல் ஒரு ஆய்வாளர் மற்றும் அந்த டீமில் உள்ள அனைத்து அங்கத்தினர்களுக்கும் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தினை உரித்தாக்குகிறேன். இப்போ வந்து இது ஏன் இதை ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு உள்ள உரிமை. கவர்மெண்ட்ல நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்க. ரிசர்வேஷன் இருக்கு தெரியுமா? ரிசர்வேஷன் இருக்கு தெரியுமா கவர்மெண்ட்ல?
உங்களுக்கு வந்து தனியா எதுக்கு ஒதுக்கீடு கொடுக்குறாங்க?
ஒரு ஒரு பிரிவினர்களுக்கும் ஒரு ரிசர்வேஷன் இருக்குது. உங்க ஒரு அந்த ஈச் பிரிவினர்களுக்கும் அந்த சலுகையை கொடுத்துருக்கறத நீங்க தான் யூஸ் பண்ணணும். அது வந்து கவர்மெண்ட் யாருக்கும் பிச்சைலாம் போடல. அது என்னது? உங்களுடைய உரிமை. அந்த உரிமை பெறணும்னா நீங்க என்ன பண்ணணும்? பிள்ளைங்களை உங்களுடைய பள்ளியின் ஹெச்எம் சொன்ன மாதிரி ஸ்கூலுக்கு அனுப்பணும். அனுப்பிச்சா தான் என்ன உரிமைன்றது தெரியும். நம்ம வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம விவசாய வேலைக்கும் வேற வேலைகளுக்கும் சின்ன பிள்ளைங்க அனுப்பிச்சோம்னா இந்த சந்ததியினர் அப்படியே தான் போயிட்டு இருப்பாங்க. தவிர்த்து எந்த ஒரு உரிமையும் அரசாங்கம் எத்தனை தான் உரிமை கொடுத்தாலும் எத்தனை சலுகைகள் கொடுத்தாலும் அந்த சலுகையில போராடி பெறறதுக்கு நமக்கு முதல்ல படிப்பறிவு வேணும். அந்த படிப்பறிவு வேணும் அப்படின்னா பிள்ளைங்களை கண்டிப்பாக என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி நீங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். நீங்க கஷ்டப்பட்டாலும் பிள்ளைங்களுக்கு நமக்கு அடுத்து வர சந்ததி கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு நினைப்பு நம்ம மனசுல இருக்கணும். இருந்து பிள்ளைங்க அனுப்புங்க. எங்க ஹெச்எம் சொல்லியிருக்காரு, எல்லா எஃபோர்ட் எடுக்கிறேன்னு இருக்கிறாரு, நானும் இருக்கிறேன், கலெக்டர் இருக்கிறாங்க. என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் கொண்டு என்கிட்ட வந்து சொல்லுங்க. உங்களுக்கு என்ன மேக்சிமம் வந்து எங்களால் போராடி என்னென்ன உரிமை பெற்றுத்தர முடியுமோ கண்டிப்பாக அரசிடம் வந்து போராட்டம் பெற்றுக் கொடுப்போம். அதே மாதிரி உங்க ஊர் பிரசிடென்ட் இருக்கிறாரு, வைஸ் பிரசிடென்ட் இருக்கிறாங்க, அவங்ககிட்டயும் சொல்லுங்க. ஸ்கூல்ல உங்களுக்கு வேற ஏதாவது தேவைப்படுது, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ல வந்து புக்ஸ் கொடுக்கல, நோட்ஸ் கொடுக்கல, சாப்பாடு பிரச்சனைகள் இருக்குது, இல்ல பஸ்ல போறதுக்கு பாசஸ் இல்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க. அந்த உங்களுடைய குறைகளை வந்து சரி செய்யறதுக்கு எங்களால் ஆன எல்லா எல்லா முயற்சிகளும் திருவள்ளூர் காவல காவல்துறையும் மற்றும் வருவாய்த்துறையும் சேர்ந்து நாங்கள் போராடி பெற்றுத்தரோம். நன்றி.